இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இது தெரியாமல் இத்தனை நாள் இருந்தோமே அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி காய் துருவுறதுல நம்ம தேங்காய் பூ கூட துருவோம். இந்த மாதிரி காய் துருவுறது இல்லை அப்படின்னா தேங்காய் பூ எப்படி ஈஸியாக துருவி எடுக்கிறது அப்படின்னும் ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஏதோ ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ், மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அது காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம என்னதான் சோப்பு போட்டு லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாலும் அந்த வாசனை போகவே போகாது. அதுக்கு இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு குச்சி தீக்குச்சியை இந்த மாதிரி பற்ற வச்சு அந்த புகை உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி போட்டு குலுக்கி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கட்டும் அல்லது நம்ம garam masala, chicken sixty five masala, இந்த மாதிரி ஏதோ ஒரு மசாலாவை நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்மெல் வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் அப்படியே இருக்கும். அது போகிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். நெக்ஸ்ட்டு நம்ம ஏதோ ஒரு திங்ஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த பழைய ஸ்மெல் வந்து நம்ம போட்டு வைக்கிற புது பொருட்கள் மேலே வராதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும், அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். இந்த டிப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரவையெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு சீக்கிரமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் வந்துடும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் ஓடு, அந்த ஓட்டை மட்டும் நீங்கள் மேலே இருக்க துகள்கள் எல்லாத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நீங்கள் உடச்சி இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சி வராது. இந்த டிப்ஸ் நான் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் அப்லோடு பண்ணியிருக்கேன். நான் வாங்குகிற பருப்புலேருந்து இந்த மாதிரி ரவை எல்லாத்துலேயுமே போட்டு வைக்கிறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நம்ம வீட்டில் குழந்தைங்களுடைய இந்த மாதிரி ஃப்ராக்லாம் வச்சுருப்போம். நம்ம என்ன தான் நீட்டாக மடித்து வச்சாலும் பீரோவில் புஷ்ஷுன்னு இடத்த அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அல்லது தெரியாமல் நம்ம வேறு ஒரு ஃப்ராக் எடுக்க போகும்போது இந்த ஃப்ராக் கீழே விழுந்து எல்லாமே வந்து கலைஞ்சிரும். அதை நம்ம மறுபடியும் ஒரு டைம் மடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் மடித்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ராக் வந்து தெரியாமல் கீழே விழுந்தாலும் சரி, அல்லது நம்ம வேணும்னுக்கே கீழே போட்டாலும் சரிங்க, அது கலைஞ்சே வராது. இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அதில் ரெண்டு நாட் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நாட்டை மட்டும் ஈவனாக நம்ம வந்து ரெண்டு பக்கமும் வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். நான் உங்களுக்கு மடித்து காட்டுறேன் பாருங்கள். வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் இந்த மாதிரி மடித்து விட்டு நீங்கள் அந்த நாட்டு சைடில் வர அந்த பவ்வை வந்து இந்த மாதிரி போட்டு அழகாக ஒரு நாட் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம தெரியாமல் போட்டாலும் சரி, இல்லை வேணும்னுக்கே கீழே விழுந்தாலும் சரி, கலைஞ்சு போகாது. நமக்கு இடத்தையுமே வந்து அடைச்சிட்டு இருக்காது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா லாங் ஃப்ராகாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பெரிய ஃப்ராகை கூட நீங்கள் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். குழந்தைங்களுடைய துணி மட்டும் இல்லை, நம்மளுடைய லாங் ஃப்ராகை கூட நீங்கள் இந்த மாதிரி மடித்து வைக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து கொஞ்சம் வந்து லாங் ஃப்ராகை விட ரொம்ப ஸ்கட்டு மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது மடிக்க முடியாது, ரொம்ப புஷ்ஷுன்னு இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி வீடியோவில் மடிக்கிறேனோ அந்த மாதிரி ஃப்ராகை நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வீட்டில் குழந்தைங்களுடைய பெல்ட் வந்து நிறைய வச்சுருப்போம். அந்த பெல்ட்டை இந்த மாதிரி போட்டு அந்த நாட்குள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஃப்ராக் வந்து புஷ்ஷுன்னு இருக்க ஃப்ராக் வந்து நல்லா அமுங்கி வந்துடும், கலையவும் கலையாது. இந்த ஒரு பெல்ட்டை மட்டும் இருந்தால் போதுங்க, நீட்டாக அழகாக ஃப்ராக் எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இதே மாதிரி நம்ம பெட்ஷீட்டு பெட் கவர் மடிக்கிறோம், கீழே விழுந்தால் கலைஞ்சிரும் அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பெட் கவர் பெட்ஷீட் எல்லாத்துக்குமே இந்த பெல்ட்டை போட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஃப்ராக் வந்து நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா நம்ம மடித்து வச்ச உடனே பீரோவில் அடுக்கணும் அப்படின்னா புஷ்ஷுன்னு விரிஞ்சுக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு மூணு ஃப்ராக் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு நல்லா இந்த பெல்ட்டை டைட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக அழகாக வந்து மடங்கிருங்க. நம்ம பீரோவில் வச்சு எடுக்கிறதுக்குமே வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இன்ஸ்கர்ட்லாம் யூஸ் பண்ணுறோம், வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிறோம் அப்படின்னா இந்த இன்ஸ்கர்ட் வந்து நம்ம இந்த மாதிரி நாட் போட்டு நீங்கள் துவைச்சிங்க அப்படின்னா உள்ளே போகாது. இல்லைன்னா சில நாட் வந்து அந்த நாடாக உள்ளே போயிடும். அதை நம்ம ஒரு டைம் வந்து சேஃப்டி பின்னோ அல்லது பணியார கருது அந்த மாதிரி குத்தி வச்சு எடுப்போம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இன்ஸ்கர்ட் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாடா வந்து உள்ளே போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம துணி வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபேண்ட் நாடா இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் நாடா எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நாட் போட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு சாத்துக்குடி தான் இருக்குது. ஆனால் ஒரு நாலஞ்சு டம்ளர் அளவுக்கு ஜூஸ் போடணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிழிஞ்செல்லாம் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிழிய முடியல, ரொம்ப கையெல்லாம் வலிக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சாத்துக்குடியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்க அந்த சீட்ஸ் விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அந்த விதைகளோடு நம்ம போட்டு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு கசப்பு தன்மை வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. நமக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ஆரஞ்சை கூட நீங்கள் கட் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. என்னால் தோல்லாம் உரிச்சிட்டு மேலே இருக்க அந்த நார்லாம் எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்க சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இப்போ இதுக்குள்ளே இருக்க விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கத்தியில் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உள்ளே இருக்க அந்த பல்ஸ் மட்டும் வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இந்த ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி போடும்போது விதைகள் கொஞ்சம் கூட இல்லாமல் விதைகளை எடுத்துருங்க. கொஞ்சம் ஒரு சொட்டு விதை இருந்தாலும் இந்த ஜூஸ் வந்து கசப்பாக போயிடும். நம்ம ரொம்ப நேரம் வச்சு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறோம் அப்படின்னா இந்த ஜூஸில் இருக்க விதைகள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணும். இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து சர்க்கரை சீக்கிரமாக கரைஞ்சி வரும். ரொம்ப கை வலிக்காமல் ஈஸியாக ஜூஸ் போடணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான ஐஸ் கட்டியோ அல்லது கோல்டு வாட்டர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸ் ரெடி. தேவைப்பட்டால் இதில் நீங்கள் கொஞ்சமாக புதினாவும் இஞ்சி போட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு கை வலிக்காமல் ஜூஸ் போடணும், நிறைய சாறு அதில் வேஸ்ட் ஆகாமல் ஜூஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஜூஸ் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். மூணே மூணு பழத்தில் நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. மூணு டம்ளர் அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்துச்சு.
ஜூஸ் பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சொடக்கு போடுற நிமிஷத்தில் நம்ம ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். கை வலிக்காமல் ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். மூணு டம்ளர் அளவுக்கு ஜூஸ் வந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த ஒரு ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய் துருவுறது நம்ம வச்சுருப்போம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி காய் துருவுறது இல்லை அப்படின்னா இந்த ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களுடைய வேலை வந்து ரொம்ப அழகாக ஈஸியாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு பேக்கெட்லேருந்து ஒரு சோப்பை பிரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் இந்த காய் துருவுறதுல தான் வந்து துருவி எடுக்கணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், அழகாக இந்த சோப்பை நம்ம துருவி எடுத்துடலாம். அந்த காய் துருவுறதை நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த சோப்பு நம்ம எதுக்காக துருவி போடுறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக சோப்பை வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஒரு இந்த துருவலை வந்து ஹேண்ட் வாஷாக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ஹேண்ட் வாஷ் லிக்விடெலாம் எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஃப்ளேவர் சோப்பாக இருக்கட்டும் அதை கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஃபோர்க் ஸ்பூன்லேயே துருவுறோம் அப்படின்னா நமக்கு அது வாஷ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸி. காய் துருவுறல கூட வந்து நிறைய ஒட்டிக்கும். அதனால் இந்த ஸ்பூன்லேயே நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலில் நம்ம துருவி வச்ச சோப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வாட்டர் மட்டும் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஹேண்ட் வாஷ் லிக்விட் வந்து ரெடி ஆயிரும். இது நம்ம வீட்டில் அடிக்கடி வந்து கிச்சனில் நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம ஏதாச்சும் நான்வெஜ்லாம் செய்கிறோம், நம்ம வீட்டில் பேட் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா அந்த கவுண்டர் டேப்பில் வந்து நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்றதுக்கும் நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா. நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்குமே வந்து நம்மக்கிட்ட லிக்விட்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக இந்த மாதிரி சோப்பை துருவி போட்டு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா நுர வரும். ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான சிம்பிளான டிப்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம ஹேண்ட் வாஷ் லிக்விட் தான் வாங்கி வச்சு யூஸ் பண்ணணும்னு இல்லை. பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டி டிப்ஸையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு இந்த மாதிரி கோன் ஊசியை வச்சு ஓட்டை போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இதை நம்ம ஹேண்ட் வாஷ் லிக்விடாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிறதுக்கெலாம் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் வந்து பவுடராகவே வந்து கடையில் விற்கிதுங்க. வெறும் டென் ருபீஸ் மட்டும்தான். இந்த பவுடரை வாங்கி நீங்கள் வந்து நார்மலான ஒரு ஜூஸ் பாட்டிலோ அல்லது ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது அப்படின்னா அந்த பாட்டிலில் போட்டு நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஹேண்ட் வாஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹேண்ட் வாஷ் பவுடர் உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி சோப்பு துருவி போட்டு கூட நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு டம்ளரும் கொசுபத்தி மட்டும் இருந்தால் போதுங்க. கொசுபத்தி ஸ்டாண்டே நமக்கு தேவையில்லை. ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம எந்த காலமாக இருந்தாலும் கொசுபத்தி ஆல் அவுட் எது வாங்கி மாட்டினாலும் இந்த கொசுபத்தி சுருள் நிறைய வீட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். இதோடைய ஸ்டாண்ட் வந்து சம்டைம்ஸ் பிஞ்சு போயிடும், உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு டம்ளர் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நம்ம ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கொசுபத்தி சுருள்லாம் வாங்குறோம் அப்படின்னா இதில் சின்ன ஒரு மேட்ச் பாக்ஸை உள்ளேயே போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப நம்ம அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மேட்ச் பாக்ஸ் தேடணுங்கிற அவசியமும் இல்லை.
நெக்ஸ்ட்டு வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற டம்ளரில் வந்து உங்ககிட்ட வந்து கூழாங்கல்லோ இல்லாது இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கல் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கல்லை போட்டுக்கலாம். ஜல்லிக்கல் எது இருக்குதோ அதை வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கல் இருக்கனால நான் கல் போட்டிருக்கேன். உங்ககிட்ட கல் இல்லை அப்படின்னா ஆற்று மணல் அல்லது அரிசி, நம்ம ரேஷன் அரிசி ஏதோ இருக்குது அப்படின்னா அந்த அரிசியை கூட நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கல் மேலே ஒரே ஒரு ஷார்ப்பான ஒரு சின்ன கத்தியை சொருக விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த கொசுபத்தியை உள்ளே விட்டு லைட்டாக அந்த மாதிரி அமுத்தி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஃபிட் ஆயிரும். இது வந்து கொசுபத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். நைட் டைமில் நம்மளுக்கு கொசுபத்தி ஸ்டாண்டு கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி அர்ஜென்ட்டுக்கு கூட நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட இந்த மாதிரி கலர் கல் இருந்தனால நான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட வந்து பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ ரேஷன் அரிசி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அரிசியை கூட நீங்கள் ஃபில்லப் பண்ணி போட்டுக்கலாம். அதை நீங்கள் திருப்பி யூஸ் பண்ண தேவையில்ல. கழுவி ஏதாச்சும் ஓட்டு மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா காக்கா குருவி ஏதாச்சும் சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கல் போட்டு வைக்கிறனால நமக்கு வந்து அந்த டஸ்ட்டு விழுந்தாலும் இந்த கல்லை நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. நைட் டைமில் கொசுபத்தி ஸ்டாண்டு இல்லாதப்ப எனக்கு டக்குன்னு வந்த ஒரு ஐடியா தான் இது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் இந்த கல் வந்து மீன் தொட்டியில் போடுறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். அந்த கல்லை போட்டு நான் வந்து இந்த மாதிரி டம்ளரில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது சப்போஸ் தெரியாமல் நம்ம அந்த கத்தியில் குத்தும் போது அந்த முனைப்பகுதி வந்து லைட்டாக உடஞ்சி போயிருச்சு அப்படின்னா அதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அந்த கொசுபத்தி சுருளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி கத்தியில் குத்தும் போது வந்து இந்த மாதிரி உடஞ்சி போச்சு. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதுங்க. அந்த ஃபோர்க் ஸ்பூனில் இந்த மாதிரி விட்டு அதை வந்து நீங்கள் அந்த கத்திக்கு பதிலாக இந்த ஃபோர்க் ஸ்பூனை கூட அந்த கல்லில் நீங்கள் சொருகி வைக்கலாம். இதுவுமே ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தியில் மட்டும்தான் வைக்கணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி ஸ்பூனில் குத்தி கூட நீங்கள் இந்த மாதிரி கல்லில் வச்சு கூட இந்த கொசுபத்தி சுருளை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி ஒரு தேங்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா நீட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இதை வந்து அடுப்பில் போட்டு நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த தேங்காவை அடுப்பில் போட்டு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன், நிறைய பேருக்கு இந்த தேங்காவை எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதாவது அந்த தேங்காய் கீரல் போட்டு எடுக்கிறது ரொம்ப சிரமமான வேலையாக இருக்கும். நம்ம ஒரு தேங்காய் உடச்சி அதை கீரல் போட்டு எடுக்கும்போது தான் தெரியும் என்னடா இவ்வளோ கடிச்சிட்டு வருதுன்னு. அந்த மாதிரி டைமில் கொண்டு போய் நம்ம சுடுதண்ணியில் போட்டு ஊற வைக்கிறதோ அல்லது தண்ணியிலேயே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வேலைகள் பார்க்கும்போது டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போகணும்னு தான் நினைப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி தேங்காவை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு மேலே இருக்க அந்த டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் லைட்டாக நம்ம இடிகள் அதாவது உரல்லாம் வச்சுருப்போம்ல, அந்த குட்டி உரலை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டினாலே வந்து தேங்காய் அழகாக உடைக்க வரும். நம்ம ஹீட் பண்ணனால தேங்காவுடைய ஓடு வந்து ரொம்ப சன்னமாக இருக்கும். அதனால் நமக்கு உடைக்கிறதுக்குமே ஈஸியாக வரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கத்தியை வச்சு நீங்கள் கீரல் போட்டு பாருங்கள். நல்லா அழகாக ஈஸியாக வந்து தேங்காய் கீரல் போட வரும்.
ஒவ்வொரு பார்ட்டாக போட்டுட்டு வரணும். எடுத்ததுமே வந்து பெரிய பார்ட்டாக போடாமல் ஒரு ஓரமாக இந்த மாதிரி கலட்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா தேங்காய் கீரல் அழகாக வரும். ரொம்ப சிம்பிளான ஐடியா. தேங்காய் வாங்கி நமக்கு வந்து தேங்காவை இந்த மாதிரி எடுக்கவே முடியல, கீரல் போட்டு வர மாட்டேங்குது, முக்கால்வாசி தேங்காய் அந்த ஓட்டிலேயே ஒட்டிக்குது அப்படின்னா லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கீரல் போடுங்க. தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. அந்த கீரல் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து தேங்காய் கீரல் போட வருதுன்னு. இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் தேங்காவை கீரல் போட்டு பாருங்கள், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். உடச்ச தேங்காய் தான் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் லைட்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல் போடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவுறதுக்கு நம்ம இந்த மாதிரி துருவல்லாம் காய் துருவல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இனிமேல் அந்த காய் துருவல் நம்ம யூஸ் பண்ணவும் தேவையில்லை, அதில் நிறைய தேங்காவுமே ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். நடுவில் இந்த மாதிரி வச்சு நல்லா கீரல் போட்டு இன்ட்டு மாதிரி போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக தேங்காய் பூ வந்து உங்களுக்கு கீறி வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரியலுக்கு போடுறதுக்கு நமக்கு வந்து தேங்காய் பூ வேணும் அப்படின்னா அதை மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டணும் அல்லது காய் துருவலில் வச்சு துருவணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம அழகாக வந்து தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுக்கிறனால நம்ம மிக்சி ஜார் கழுவுற வேலையும் மிச்சம், அந்த காய் துருவல்லையும் வந்து நிறைய தேங்காய் பூ ஒட்டிக்கும், அதையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேங்காய் பூ தேவைப்படுது அப்படின்னா இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனில் வச்சு நீங்கள் துருவி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக தேங்காய் பூ துருவ வரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு தேவைப்படுற அளவுக்கு நான் துருவி எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு அழகாக துருவி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் பீக்கங்காய் கூட்டு, புடலங்காய் கூட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு கூட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுவோம். அந்த மாதிரி நம்ம குக்கரில் தனியாக போட்டு வேக வச்சு அதை கொண்டு வந்து நம்ம செஞ்ச பொரியலில் போடுறதுக்கு பதிலாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியலில் உப்பு போடாமல் வெறும் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், இந்த வரமிளகாய் மட்டும் போட்டு தாளித்து விட்டுட்டு நீங்கள் என்ன பொரியல் கூட்டுக்கு எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நடுவில் கொஞ்சமாக வந்து இந்த பாசிப்பருப்பை கழுவி போட்டு தண்ணியை மட்டும் நல்லா ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு விட்டீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் அந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து நமக்கு வேலை சட்டுன்னு முடிஞ்சிரும். குக்கர் வாஷ் பண்ணுற வேலையும் மிச்சம், கேஸுமே மிச்சமாகுங்க. இந்த மாதிரி நம்ம காய் எல்லாமே தாளித்து விட்டுட்டு உப்பு மட்டும் போடாமல் பாசிப்பருப்போ கடலப்பருப்போ போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மட்டும் போதும். எல்லாமே காயோட வேகும் போதே அந்த பருப்புமே நல்லா வெந்து வந்துடும். நான் பாசிப்பருப்பு தான் சேர்த்துருக்கேன் புடலங்காக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா தேவையான அளவுக்கு தண்ணி, லாஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவி அடுப்பை சிம் பண்ணியே வச்சு நல்லா வந்து வதங்கி கூட்டு மாதிரி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக பொரியல் ரெடி ஆயிரும். நான் சொன்ன டிப்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேஸுமே மிச்சமாகும், நம்ம வேலையுமே மிச்சமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.